Vijayakanth 72வது பிறந்தநாள் விழாவில் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் தேமுதிக கட்சியினர் 20 பேர் இரத்த தானம் வழங்கினர். 50 இடங்களில் தேமுதிக கொடியேற்றி முதியவர்களுக்கு காலை உணவு வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் தேமுதிக நிறுவனரும் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான மறைந்த நடிகர் விஜயகாந்த் பிறந்தநாள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆறுசாமி தலைமை வகித்தார். இதில் திருப்பூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தாராபுரம், உடுமலை, மடத்துக்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினர். இன்று காலை முதியோர் இல்லங்களில் உணவு வழங்கி முதியோர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கி மரக்கன்றுகள் நடவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து தாராபுரம் அரசு மருத்துவமனையில் குருதி வங்கியில் தேமுதிக தொண்டர்கள் 20க்கும் மேற்பட்டோர் ரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் பன்னீர்செல்வம், பொருளாளர் அண்ணாதுரை, உடுமலை நகர செயலாளர் ராமச்சந்திரன், தாராபுரம் ஒன்றிய செயலாளர் நவநீத கிருஷ்ணன், உடுமலை ஒன்றிய பொறுப்பாளர் மாரிமுத்து, மாவட்ட மகளிரணி ஷர்மிளா, செயற்குழு உறுப்பினர் கிரி, பொதுக்குழு உறுப்பினர் ராஜா கருணாகரன், பூலவாடி முருகானந்தம் உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூராட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.